Hi friends, welcome to Shivya Times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்மளுடைய தைப்பட்டத்தில் நம்மளுடைய தோட்டத்தில் வந்துட்டு மக்காச்சோளம் நடவு பண்ணணும். அதை பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய தோட்டத்தில் நல்லபடியாக உழவு முடிஞ்சு ரொட்டேட்டர் ஓட்டி சொட்டு நீர் டியூப்பையும் இழுத்து ஃபுல்லாக கட்டியாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நாளாக இருந்தது. அதனால் இன்றைக்கே வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு விதை ஊனிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா தோட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. எப்போல்லாம் நம்ம தோட்டத்தில் நம்ம புதுசாக நடவு பண்ணுறோமோ அப்போ நம்ம வந்துட்டு நம்மளுடைய தோட்டத்தில் சனி மூலைக்கு போயிட்டு அங்கே வந்துட்டு நல்லா கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டு முதல் விதை நம்ம ஊனிட்டு அதுக்கப்புறம் வந்துருவோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் அப்பா நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்காங்க. கற்பூரம் ஏற்றியாச்சு. கற்பூரம் வந்து ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு கற்பூரம் அணைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு விதை ஊன ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு விதை நம்ம ஊனிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கூலி ஆட்கள் வந்துருவாங்க. அவங்கள வச்சு நம்ம தோட்டம் ஃபுல்லாக வந்துட்டு விதை ஊன நாங்கள் ஆரம்பிப்போம். ஒரு ரெண்டு மூணு குழிக்கு விதை ஊனிட்டு அப்பா கிளம்பிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பைப்பெல்லாம் இழுத்து நம்ம ஏற்கனவே கட்டியாச்சு. ஃபஸ்ட்டு இந்த வேலையெல்லாம் நம்ம முடிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மற்ற வேலையை வந்துட்டு எந்த வித தங்கு தடையும் இல்லாமல் நம்ம பார்க்கலாம். நம்ம முத முதல்ல நம்ம தோட்டத்தில் சொட்டு நீர் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி பைப்பை இழுத்து கட்டுறதுக்கு நம்ம தோட்டத்திலிருந்து வெட்டிக்கிட்டு வந்த குச்சை தான் அடித்து நம்ம இழுத்து கட்டியிருந்தோம். அந்த குச்சி வந்து ஒரு வருஷத்துலேயே மறிச்சு போயிடுச்சு. அதுக்காக தான் இப்போ ஒரு மெத்தடு ஃபாலோ பண்ணியிருக்கோம். அதாவது பிவிசி பைப்பை கட் பண்ணிட்டு அதை அடித்து அதிலிருந்து கட்டிட்டோம்னா அது வந்து மறிச்சு போகாது, ரொம்ப நாளைக்கு உழைக்கும். இந்த வருஷம் நம்ம என்கே அறுபத்தி அஞ்சு நாற்பது இந்த ரக சோளம் தான் நண்பர்களே நாங்கள் பயிரிடலான் இருக்கோம். அதுக்காக விதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த பேக்கெட்டோடைய வெயிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஆறு கேஜி கிட்ட வருது. அதாவது மூன்றரை கிலோ கிட்ட வருது. இங்க பாத்தீங்கன்னா இந்த பேக்கெட்டை பிரிச்சு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. உள்ள பார்க்கும்போது மக்காச்சோளம் விதை பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ரெட் கலர்ல இருக்குது. பொதுவாக வந்து மக்காச்சோள விதை ஆரஞ்சு கலர்ல இருக்கும். இதுக்கு மேல வந்து மருந்து பூசியிருக்காங்க, அதனாலதான் ரெட் கலர்ல இருக்குது இப்போ. அடுத்தது பார்த்தீங்கன்னா மக்காச்சோள விதை போடுறதுக்கு வண்டியும் வந்துருச்சு. இன்னைக்கு நம்ம வண்டி விட்டு தான் மக்காச்சோளம் நடவு பண்ண போறோம். அதாவது கையில இந்த வண்டியை தள்ளிக்கிட்டே போனோம்னா ஒவ்வொரு விதையா விழுந்துரும். இந்த மாதிரி மெத்தட்ல தான் நாங்கள் நடவு பண்ணலான் இருக்கோம்.
இது என்கே அறுபத்தஞ்சி நாற்பது.
அறுபத்தஞ்சி நாற்பதா? அப்போ தான் இது போன வாட்டி நானும் தான் போட்டேன். ஏன்னா எனக்கே வெயில் காய்ச்சல் கொஞ்சம் தாங்கி வருங்கிறாங்க.
தாங்கி வர ரெண்டாவது வந்து மோசம் பண்ணாதுன்னு வச்சுக்கோங்க. எப்படி இருந்தாலும் அந்த ஈல்டு வந்துடும் வந்துடும்.
ஃபீல்டு வந்துடும்.
எதையும் நான் எதையும் இதை இதை நம்பணுங்க, வேறு எது மேலேயும் போக மாட்டாங்க.
ஆ
ரெண்டு மூட்டை கம்மியானாலும் பரவாயில்லன்னு எந்த தாங்குது.
ஆ காய்ச்சலும் கொஞ்சம் தாங்கி வருங்க.
கிட்டத்தட்ட இவ்வளோ பயிர் வர வரலையும் இதை நோவு தாக்கிறதில்லை.
கலர்
ஆமாம், இது புழு அதிகமாக அரிக்க மாட்டேங்குது இன்னும்
இல்லை இல்லை இவ்வளோ பயிர் வர நான் போட்டிருக்கேன்.
ஆ
இவ்வளோ பயிர் வர வரலையும் நோ இப்போ இப்போ புழு உழுவு விட்டல, அதுக்கப்புறம் உழுவுது.
ஆ ம் போடுங்க பார்ப்போம். நானும் போன வாட்டி ரெண்டு பாக்கெட்டு போட்டேன்.
என்ன
என்கேவா எம்கேவா? என்கே. என்கே. எம்.
அப்படியே கொஞ்சம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அப்பா சொன்னதை கேட்டிருப்பீங்க. எதுக்காக நாங்கள் என்கே இந்த ரகத்தோடைய க மக்காச்சோள விதை வாங்கிட்டு வந்து நடவு பண்ணுறோங்கிறத பற்றி தெளிவாக சொல்லியிருப்பாங்க. பெரும்பாலும் நம்மளுடைய தோட்டத்தில் வந்து மக்காச்சோளம் நடவு பண்ணும்போது இந்த என்கே ரக மக்காச்சோளம் தான் நாங்கள் நடவு பண்ணுறோம். அதே மாதிரி உங்களுடைய தோட்டத்தில் நீங்கள் மக்காச்சோளம் நடவு பண்ணும்போது எந்த கம்பெனியோடைய விதையை நடவு பண்ணுறீங்கிறத பற்றி கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம வாங்கிட்டு வந்த விதைகள் எல்லாத்தையுமே வந்து அந்த வண்டியில் வந்துட்டு சின்னதாக ஒரு டப்பா இருக்கும். அந்த டப்பாக்குள்ளே கொட்டிட்டு இந்த வண்டியை எடுத்துக்கிட்டு இப்போ நடவு பண்ணுறதுக்கு கிளம்பியாச்சு. இந்த மாதிரி மெத்தடில் நடவு பண்ணுறதுக்கு நமக்கு வேலை வந்துட்டு ரொம்பவே சுலபமாக முடிஞ்சிருது நண்பர்களே. ஒரு ஆள் இருந்தால் கூட போதும், நிறையா காடு வந்துட்டு நம்ம ஒரே நாள்லேயே நடவு பண்ணி முடிச்சிடலாம். என்ன ஒன்று, காடு ஃபுல்லாக இந்த வண்டியை தள்ளிக்கிட்டு நம்ம நடந்துக்கிட்டே இருக்கணும். கால் வலிக்காமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மற்றபடி வந்துட்டு இது வேலை கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இந்த வண்டி வரதுக்கு முன்னாடி நாம் என்ன பண்ணுவோம்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி பைப்பெல்லாம் இழுத்து போட்டதுக்கப்புறம் கூலி ஆட்களை விட்டு தான் நம்ம நடவு பண்ணுவோம் காடு ஃபுல்லாக. இந்த மாதிரி மெத்தடில் நம்ம நடவு பண்ணும்போது கூலி ஆட்களுடைய தேவை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு கூலி செலவும் ரொம்பவே அதிகமாக போயிடும் நண்பர்களே. அதே மாதிரி வேலை முடிக்கிறதுக்கும் கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா வந்துட்டு கூலி ஆட்கள் வந்துட்டு நம்ம நிறையா விட்டு நடவு பண்ணணும். அப்போ தான் வந்து வேலை சீக்கிரமாக முடியும். நாலு பேர் அஞ்சு பேர் வந்தாங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் இந்த வேலையை முடிச்சு வரதுக்கு. பெரும்பாலும் எங்கள் ஊர் ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி வண்டி வச்சு தான் மக்காச்சோளம் நடவு பண்ணுறாங்க. இந்த மெத்தட் நடவு பண்ணும்போது வந்துட்டு விதையும் கரெக்டாக ஒவ்வொரு விதை கரெக்டாக விழுந்துக்கிட்டு போகுது. அதே மாதிரி எல்லா விதையும் கரெக்டான ஆழத்துலையும் விழுவுறதுனால வந்துட்டு முளைப்பு திறனும் நல்லா இருக்குது. இதுவே நம்ம கூலி ஆட்களை விட்டு போட்டோம்னா ஒரு சிலர் வந்து விதையை ரொம்ப ஆழத்தில் போட்டுருவாங்க, ஒரு சிலர் வந்துட்டு ரொம்ப மேலாக போட்டுட்டு வந்துருவாங்க. அதுவும் இல்லாமல் சில பேர் விதை போடுறதுக்கே மறந்துடுவாங்க. இந்த மாதிரி டைம்ல வந்துட்டு நிறைய கேப் விழுந்துரும். இந்த மெத்தட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு, இந்த வண்டி விட்டு விதை போடுறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுக்கு உரம் போடுறதுக்காக உரம் மூட்டையை ஒரு குச்சி வச்சு தட்டிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தோம்னா உரம் மூட்டைக்குள்ள பார்த்தீங்கன்னா உரம் வந்து கட்டிகள் நிறையா இருக்கும். அந்த கட்டிகள்லாம் உடையறதுக்காக தான் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம உரம் வந்து ஸ்பிக் கம்பெனியோடைய இருபதுக்கு இருபது உரம் தான் இந்த தடவை நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுதான் பெரும்பாலும் நம்ம பயன்படுத்துகிறோம். பெரும்பாலும் நம்மளுடைய தோட்டத்துக்கு இந்த மாதிரி நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மாட்டு சாண எருவு கொட்டுறது தான் வழக்கம். ஆனால் இந்த டைம் வந்துட்டு சாண எருவு, மாட்டு சாண எருவு ரொம்பவே கம்மியாக இருந்தது. நம்மளுடைய எல்லா தோட்டத்துக்கும் இந்த எருவு பத்தாது அப்படிங்கிறதுனால வந்துட்டு எருவு அள்ளி கொட்டாம நம்ம விட்டுட்டோம். இந்த தடவை எருவு கொட்டாதனால வந்துட்டு நம்மளுடைய தோட்டத்துல வந்து சத்து கம்மியா இருக்கும். அதனால தான் இப்போ வந்து உரம் போடுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம நண்பர்கள் உங்களுடைய தோட்டத்துக்கு வந்துட்டு என்ன விதமான எருவு பயன்படுத்துறீங்கிறத பத்தி சொல்லுங்க. ரசாயன உரமா இல்ல வந்து இயற்கை உரமா அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க. அதே மாதிரி என்ன ரகமான உரம், அதாவது எந்த கம்பெனியோடைய உரம் அப்படிங்கிறத பத்தியும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
உரம் ரெடி பண்ணி எடுத்ததுக்கப்புறம் உர மூட்டையை கொண்டு போய் நம்மளுடைய தோட்டத்தில் வைக்கணும். அரை அரை மூட்டையாக கொண்டு போய் வச்சாதான் தூக்கிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கணுங்கிறதுனால ரெண்டாக பிரித்து இப்போ அந்த அண்ணா வந்து தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய தோட்டத்தில் கடந்த அஞ்சாறு வருஷமா வந்துட்டு மக்காச்சோளம் தான் நண்பர்களே பிரதான பயிராக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மாற்றி மாற்றி இந்த பயிர் தான் அடிக்கடி நம்மளுடைய தோட்டத்தில் பயிர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். எதுக்காக மக்காசோளம் அப்படின்னு பார்த்தோம்னா, மக்காச்சோளம் வந்துட்டு நம்ம ஏரியால வளர்ச்சி ரொம்பவே நல்லா இருக்கு, ஈல்டும் கொஞ்சம் நல்லா இருக்கு. அதுவும் போக வந்துட்டு மக்காச்சோளம் பயிரிடும் போது நம்ம மாடுகளுக்கும் தீவனமாகவும் கிடைக்குது. அதனால தான் மக்காச்சோளம் எப்பயுமே நாங்கள் பிரதான பயிராக பண்ணுறது. இந்த மக்காச்சோளத்துக்கு முன்னாடி நம்மளுடைய தோட்டத்தில் நிறைய விதமான பயிர் எங்கள் அப்பா பண்ணியிருக்காங்க. அதில் பிரதானமாக நம்ம பார்த்தோம்னா பருத்தி பயிர் பண்ணியிருக்கோம், கரும்பு பயிர் பண்ணியிருக்கோம், மஞ்சள் பண்ணியிருக்கோம், சூரியகாந்தி கூட நாங்கள் நம்ம தோட்டத்தில் பயிர் பண்ணியிருக்கோம். அதுவும் போக சில டைமில் எள்ளு, நிலக்கடலை இதெல்லாம் கூட பயிர் பண்ணியிருக்கிறோம். நம்ம சொட்டு நீர் பைப்பு கனெக்ஷனில் ஒரு இடத்துல வந்துட்டு லீக்கேஜ் இருந்தது. அதனால் வந்துட்டு அந்த லீக்கேஜை இப்போ சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அடியில் போகிறது வந்து மெயின் பைப் லைன். அந்த பைப் லைனில் வந்துட்டு ஒரு வாசர் மாதிரி நம்ம போட்டிருப்போம், ஒரு சின்ன டியூப் கனெக்ஷன். அதில் வந்துட்டு அந்த வாசர் ரப்பர் வந்துட்டு ரொம்ப டேமேஜ் ஆனதுனால அதுலேருந்து தண்ணி லீக்கேஜ் இருந்தது. இப்போ அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பழைய ரப்பர் அப்பா அறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பழைய ரப்பரை கழட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் புது ரப்பரை வந்துட்டு உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு ஒரு சின்ன பைப் மாதிரி இருக்கும், அதை வச்சு உள்ளே தள்ளணும். இது உள்ளே தள்ளுறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குவார்டர் டப்பா இருக்குதுல்ல நண்பர்களே, அதாவது சரக்கு டப்பா, இதை வச்சு நம்ம வந்து அடித்தோம்னா போதும், அது ஈஸியாக உள்ளே இறங்கிக்குது. அதுக்கப்புறம் இந்த மெயின் பைப்ல இருந்து வர கனெக்ஷன் வந்துட்டு எடுக்கிறதுக்காக இந்த கருப்பு ஓசை வந்து நம்ம அதில் சொருவி விட்டா போதும், நம்ம மோட்டர் போட்டதுக்கு அப்புறம் தண்ணி வந்துட்டு நம்மளுடைய காடு ஃபுல்லாக பாஞ்சு போகிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இந்த கனெக்ஷனை நல்லா ஃபுல்லாக அழுத்தி விடணும், அப்போ தான் லீக்கேஜ் இல்லாமல் இருக்கும். இந்த அழுத்துறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ரொம்பவே டைட்டாக இருக்கும். அதனால் வந்துட்டு ரொம்பவே மெனக்கிட்டு தான் உள்ளே தள்ளுற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா விதை போடுற வேலையும் நல்லா ஜோராக போயிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வண்டியை தள்ளிக்கிட்டு ஜாலியாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. கையில் செல்லு வச்சுக்கிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு ஜாலியாக தள்ளிக்கிட்டு நடந்து போயிட்டு இருக்கோம். விதை முன்னாடி போட்டுக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோட்டத்துக்கு உரம் கலக்கி எடுத்துகிட்டு வந்தோம்ல நண்பர்களே, அந்த உரத்தை தான் இப்போ நம்ம தூவிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி நம்மளுடைய தோட்டத்தில் முக்காவாசி என்கே ரக மக்காச்சோளம் தான் நாங்கள் பயிரிட்டு இருந்தோம். ஆனால் இந்த டைம் பார்த்தோம்னா எம்ஆர்எம் இந்த ரகத்தோடைய மக்காச்சோளத்தையும் பயிரிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதில் ஒரு பேக்கெட்டும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து நாலு கிலோ பேக்கெட் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கால இருக்கிற மூணு வயல் ஃபுல்லாக வந்துட்டு விதை போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே ஒரு மூணு வயல் இருக்குது. அந்த வயலுக்கு வந்துட்டு விதை போடுற வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. விதை ஒரு பக்கம் நம்ம போட்டுக்கிட்டே இருந்தோம். வேலை முடிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு நண்பர்களே. எங்கிருந்தோ மழை வந்துட்டு சாரல் மழை மாதிரி நல்லா பெஞ்சிக்கிட்டு இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா மழை நல்லா ஜோராக பெஞ்சிக்கிட்டு இருக்குது.
சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து மழை தூறிக்கிட்டே இருந்தது. மழை தூறுனது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மழை ரொம்ப அதிகமான மழைலாம் பெய்யல. ஆனால் சாரல் மழை மாதிரி இருந்தது. ஆனால் காடு ஃபுல்லாக வந்துட்டு மேலே மண் வந்து லைட்டாக ஈரமாயிடுச்சு. அதனால் வண்டி ஓட்ட முடியல. நேற்று விதை ஊன்ற வண்டியை ஓட்டிக்கிட்டு போக முடியல. மண்ணுலாம் வந்து அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால பார்த்தோம்னா பாதி வயல், அதாவது கடைசியில் ஒரு இருபது பர்சன்டேஜ் ஆஃப் வயல் வந்துட்டு நம்ம போட்டு முடிக்க முடியல. அதனால அடுத்த நாள் வந்துட்டு இந்த அண்ணா வந்து மறுபடியும் விதை ஊன்றதுக்கு வந்திருக்காங்க. இந்த மாதிரி தள்ளிக்கிட்டு போற வண்டியை வச்சு விதை ஊனும் போது நம்மளுடைய காடு வந்து நல்லா காஞ்சி இருக்கணும். அப்பதான் இந்த வண்டியை விட்டு நம்ம விதை போட முடியும். ஈரமா இருந்ததுன்னா இந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ண முடியாது. இப்போ பார்த்தோம்னா வடக்கால பக்கம் இருக்கிற மூணு வயல் வந்துட்டு ஏற்கனவே நேத்தே விதை ஊனியாச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மோட்டர் போட்டு விட்டாச்சு. மோட்டர் போட்டு விட்டு காடு ஃபுல்லாக இப்போ சொட்டு நீர் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம மோட்டர் போட்டு விட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். இந்த தடவை நல்லா மழை பெஞ்சு கிணறு ஃபுல்லாக நிறைஞ்சு தண்ணி மேலேயே கிடந்தது. இப்போ மோட்டர் ஓடுறதுனால தண்ணி பார்த்தீங்கன்னா கிடுகிடுன்னு கீழே இறங்கி போயிட்டு இருக்குது. நம்ம எப்பெல்லாம் நம்மளுடைய தோட்டத்துக்கு போகிறோமோ அப்போ கூடவே நம்மளுடைய டாமியும் பாடி கார்டாக நம்ம கூட வந்துருவான். இப்போ பார்த்தீங்கன்னா கிணத்தை சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். எங்கே தண்ணி மேலே இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கீழே போயிட்டு இருக்குதே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கான் போல. ஒரு வழியாக மக்காச்சோள நடவு முடிஞ்சு இன்னையோட வந்துட்டு நாலு நாள் ஆச்சு நண்பர்களே. இது வந்து அஞ்சாவது நாள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுடைய தோட்டத்தில் நடவு பண்ண விதைலாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சி மேலே வர ஆரம்பிச்சிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்ட ஜூமில் கொண்டு போய் காட்டுறேன் பாருங்க நண்பர்களே. விதைகள் எல்லாம் முளைச்சி மேலே வர்றது உங்களுக்கே தெரியும். நம்மளுடைய நிலத்துல ஈரப்பதம் வந்து ஓரளவுக்கு நம்ம நல்லா ஈரத்தோடையே மெயின்டைன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு விதை முளைச்சி வரத்துக்கு ரொம்பவே லேட் ஆகும். நம்ம இந்த வண்டி விட்டு நம்ம நடவு பண்ணதுனால எல்லா விதையும் ஒரே ஆழத்துல விழுந்திருக்கிறதுனால எல்லா விதைகளும் சீராக ஒரே டைம்ல முளைச்சி வருது. என்னதான் இந்த வண்டி விட்டு ஓட்டினாலும் ஒரு சில இடத்துல வந்துட்டு மண்ணுக்கு மேலேயே விதை விழுந்திருக்கும். அதாவது மண்ணுக்குள்ள போய் விழுந்தாதான் விதை வந்து ஆரோக்கியமா முளைச்சி வரும். சில விதைகள் பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு மேலேயே விழுந்திருக்கும். அந்த மாதிரி விதைகள் எல்லாமே வந்துட்டு ஈரம் இருக்கிறதுனால முளைச்சி வந்துருது. ஆனா காத்தடிச்சா ஒடிஞ்சு போயிடுங்கிறதுனால இங்க பாத்தீங்கன்னா இங்க தெரியுது பாத்தீங்கன்னா ஒரு விதை மேலேயே கிடக்குது, ஆனா முளைச்சி வந்திருக்குது. இதுக்கு மேல நம்ம கொஞ்சமா மண் அள்ளி போட்டு மூடி விட்டாலே போதும். அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம shivya times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.